வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இனியாவை நான் ஆஃபீஸ் கூட்டிட்டு போறேன்னு கோபி கூட்டிட்டு வர்றாரு. கொஞ்ச தூரம் கழிச்சு வந்து நிறுத்துறவரு, இனியாமா உனக்கு இப்ப கூட அங்க விருப்பம் இல்லைன்னா சொல்லு, நம்ம வீட்டுக்கு போயிடலாம், ஏன் ஏன் வீட்டுக்கு போயிடலாங்கிறாரு. வர்றியா அப்படின்னு கோபி கேட்க, நேத்து நீங்க கிளம்பி போனதுக்கு அப்புறம் அங்கிள் என்கிட்ட பேசினாரு அப்படின்னு இனியா சொல்லிட்டு இருக்க, என்ன சொன்னாரு, கோவப்பட்டாரா திட்டினாரான்னு கோபி கேட்க, இல்ல டாடி, அக்செப்ட் பண்ற மாதிரி தான் பேசினாரு, எல்லா இஷ்யூவையும் சரி பண்ணிடலான்னு சொன்னாரு, அதுக்கான எஃபர்ட்டையும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இங்க பாருங்க, நீங்க இதை பத்தி என்னை பத்தி ரொம்ப யோசிக்காதீங்க அப்படின்னு இனியா சொல்ல கலங்குன குரல்ல, என்னம்மா நீ எப்படி இதை பத்தி லேசா யோசிக்காதீங்க நினைக்காதீங்கன்னு சொல்ற, உன்னை பத்தி எப்படி யோசிக்காம இருக்க முடியும், எப்படி பேசாம இருக்க முடியும் சொல்லு. மாப்பிள்ள நிதிஷ் உங்ககிட்ட ஏதாவது பேசினாரான்னு கேக்குறாரு கோபி. ம் இல்ல டாடி, ஆனா என்கிட்ட பேசின மாதிரி அங்கிள் அவர்கிட்டயும் பேசியிருப்பாரு, பாப்போம் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு எல்லாத்துக்கும் தயாரான மாதிரி இனியா சொல்ல, இனியாமா மாப்பிள்ளைக்கு என் மேல என்ன கோவம், நான் என்ன பண்ணனேன், நியாயமா பார்த்தா நான் தானே கோவப்படணும், நான் அவரை பார்க்கும்போதெல்லாம் நல்லா தானே பேசுறேன், அன்பா தானே பார்க்குறேன், அதுலேயும் முக்கியமா அவருக்கு மரியாதை கொடுத்து தானே பேசுறேன். ஆனா மாப்பிள்ளை என் முகத்தை பார்த்து ஒரு வணக்கம், ஒரு ஹாய், ஒரு ஹலோ கூட சொல்லாம போறாரு, என்ன மேனர்ஸ் இதுன்னு கேக்குறாரு கோபி. விடுங்க டாடி, அவர் அப்படிதான் அப்படின்னு இனியா சொல்ல, இல்ல இனியாமா இது மேனர்ஸ் இல்லைல்ல, வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்கள மரியாதையோட ட்ரீட் பண்ணணும்ல, பிளஸ் நான் நான் வேற யாரும் இல்லைல்ல, அவரோட மாமனார், அவர் ஒய்ஃபோட ஃபாதர், அந்த மரியாதை வேண்டாம் அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க இனியா ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. ஆடி காத்துல நான் முழுசா ஆடி போயிருக்கேன், இவர் என்னடானா இப்ப அருகம்புல்ல பத்தி பேசிட்டு இருக்காருன்ற மாதிரி இருக்கு அவங்க சிரிப்பு. இனியாமா என்னடா இது, நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கிறேன், நீ சிரிச்சிட்டு இருக்கிற, என்ன ஆச்சுன்னு கேக்குறாரு. ஒன்னும் இல்ல டாடி விடுங்க இனியா சொல்ல, ஒன்னும் இல்லையா, எவ்வளோ எவ்வளோ மனசை கிழிச்சு நான் அப்படியே புலம்பிக்கிட்டு இருக்கிறேன், ஒன்னும் இல்லைன்னு கேஷுவலா சொல்ற, ஏய் காரணம் இல்லாம சிரிக்க மாட்டேன், என்னன்னு சொல்லு அப்படின்னு கோபி கேட்க, நீங்க மத்தவங்களுக்கு கேஷுவலா பண்ண விஷயம் உங்களுக்கே திரும்பி வருது இல்ல, அதை நினைச்சேன் கொஞ்சம் சிரிப்பு வந்துச்சுங்கிறாங்க இனியா. நானா நான் மத்தவங்களுக்கு என்ன பண்ணேன், எப்ப பண்ணினேன், நான் பாக்குறவங்க எல்லார்கிட்டையும் நல்லா தானே பேசுறேன், நான் வீட்டுக்கு வந்தவங்க எல்லாரையும் மரியாதையோட தானே நடத்துறேங்கிறாரு கோபி. அப்படியெல்லாம் இல்ல டாடி, அம்மா வீட்டுல இருந்து வர்ற யாரையுமே நீங்க நல்லா நடத்த மாட்டீங்க, பாட்டி அத்தைன்னு யார் வந்தாலும் சரி நீங்க முகம் கொடுத்து கூட பேச மாட்டீங்க. நிதிஷ் ஆச்சும் உங்களுக்கு ஒரு ஹாய் ஆச்சும் சொன்னாரு, நீங்க அதை கூட சொல்ல மாட்டீங்க அப்படின்னு இனியா சொல்ல, ஏய் அதெல்லாம் பழைய கதை, அப்ப கூட அப்படிலாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லையேடா அப்படின்னு கோபி சொல்ல, அப்படிதான் டாடி, பாட்டி அதை நினைச்சு வருத்தப்பட்டு எத்தனையோ தடவை அம்மா கிட்ட பேசி நான் பார்த்துருக்கேன். ஏன் மாப்பிள்ளை சிரிக்கவே மாட்டேங்கிறாருன்னு இப்ப நீங்க கேட்ட மாதிரி அவங்களும் கேட்டிருக்காங்க அப்படின்னு இனியா கால சக்கரத்தையும் அதோட விளைவுகளையும் கரெக்டா சொல்றாங்க. ஏம்மா அம்மாவோட ரிலேட்டிவ்ஸும் நானும் ஒன்னா அப்படின்னு கோபி கேட்க, அப்படி சொல்லல டாடி, ஆனா சூழ்நிலை ஒண்ணுன்னு சொல்றேன் அப்படின்னு இனியா சொல்ல, புரிஞ்சு போச்சுடா, நீ என்ன பேசுறன்னு நல்லா புரிஞ்சு போச்சு. நீ உங்க வீட்டுக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு பாக்குற அதானே, அதுக்காக உன் டேடிய விட்டு கொடுக்குற அதானே அப்படின்னு கோபி கேட்க, பாட்டியும் அத்தையும் வருத்தப்படும் போது அம்மா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்களே அதே மாதிரி நானும் பேசுறேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை டாடி, நான் நிதிஷ்க்கு சப்போர்ட்லாம் பண்ணல. அவர் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காம இருக்கிறது தப்பு தான். அதே நேரம் நீங்களும் நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவரை மாதிரியே தான் நடந்துக்கிட்டீங்க, அதை நானும் பார்த்துருக்கேன், அதைத்தான் சொல்றேன்னு ஒரு பெரிய வாழ்க்கை தத்துவத்தை இனியா அழகா சொல்லிடுறாங்க. எதை விதைக்கிறோமோ அதுதான் விளையுன்றத, நீங்க என்ன செஞ்சீங்களோ அதுவே உங்களுக்கு திரும்ப நடக்குதுன்னு சொல்றேன் அப்படின்னு இனியா சொல்ல கோபிக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு. அம்மாவோட அம்மாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஃபோன் பண்ணியும் பேசல. லாஸ்டா எழில் அண்ணன் கல்யாணத்துல பார்த்தது டாடி, ஏன் கல்யாணத்துக்கு கூட அவங்க வரல? அவங்க இப்ப அத்தை கூட இருக்காங்களா இல்ல யார் கூட இருக்காங்கன்னு கூட தெரியல, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு இனியா கேட்க, ஏற்கனவே வாங்கின அடியில அதிர்ந்து போயிருக்கிற கோபி சுதாரிச்சுக்கிட்டு, எனக்கு எனக்கு டச்சே இல்லை, எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு கோபி சொல்ல, அம்மாவாச்சும் அவங்க அம்மா கிட்ட பேசுறாங்களான்னு அதாவது தெரியுமா அப்படின்னு இனியா கேட்க, கோபி அமைதியா திரும்பிக்கிறாரு. அதை பத்தியெல்லாம் நாம யோசிக்கிறதே இல்லை டாடி அப்படின்னு ரொம்பவே பக்குவமா பேசுற இனியா, சரிங்க டாடி வண்டி எடுங்க போகலாங்கிறாங்க. ஆ போலாம் அப்படின்னு சீட் பெல்ட்டை போடுற கோபி போலாமான்னு கேட்க இனியா சரின்னு தலையாட்ட வண்டி எடுக்கிறாரு. வண்டி அவரோட மனசு போலவே ரொம்ப மெதுவா நகருது. பாக்யா ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்க சாப்பிடுற செல்வி, அக்கா நீ எப்ப சாப்பிட போறேன்னு கேக்குறாங்க. நான் இப்பதானே காஃபி சாப்பிட்டேன், அப்புறமா சாப்பிட்றேங்கிறாங்க பாக்யா. காஃபியை குடிச்சே பொழுது ஓட்டிட்டு இருக்கிற, ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்கிறேன்னு செல்வி சொல்ல, தொண தொணன்னு பேசாம இருடி, கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, ஹாய் ஆண்டி ஹாய்மா அப்படின்னு இனியா வர்றாங்க. ஹாய் இனியா பாப்பா அப்படின்னு செல்வியும் ஹாய் இனியான்னு பாக்யாவும் சொல்றாங்க. வா வா உட்காருன்னு பாக்யா சொல்ல ஒரு சேரை எடுத்து போட்டு உட்கார்றாங்க இனியா. ஏதாவது சாப்பிட்றியான்னு பாக்யா கேட்க, ம் இல்லம்மான்னு இனியா சொல்ல, ஒரு நிமிஷம் இரு கணக்கு பார்த்துடுறேன் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு வேலையை பார்க்க, என்னது அப்படிங்கிற மாதிரி ஜாடையா செல்வி கிட்ட கேட்க, இந்த மாசத்தோட கணக்கு வரவு செலவு எழுதிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு செல்வி சொல்ல ஓஹோன்னு தலையாட்டுறாங்க இனியா. செல்வி சாப்பிட்டு முடிச்சுட்டு உள்ளர போக அமைதியா அது வரலாம் உட்கார்ந்துருந்த இனியா மா அப்படிங்கிறாங்க. ஓ சாரிடி, கணக்கு பார்த்துக்கிட்டு இருந்ததுல நீ வந்ததையே மறந்துட்டேன், என்ன இந்த நேரத்துல வந்திருக்க, ஆபீஸ் இல்லையான்னு பாக்யா கேட்க, காலையில டேடி தான் என்னை பிக்கப் பண்ணி ஆபீஸ்ல விட்டாரு. இன்னைக்கு வேலை கம்மியா தான் இருந்துச்சு, அதனால இருந்த வேலையை முடிச்சுட்டு லஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் பெர்மிஷன் போட்டுட்டு உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க இனியா. உங்க அப்பா வந்து உன்னை பிக்கப் பண்ணாரா அப்படின்னு பாக்யா கேட்க, ஆமா. என்ன பண்ணக்கூடாதா அப்படின்னு இனியா கேட்க, ஆஹா அப்படியெல்லாம் இல்ல, நேத்திக்கும் அவரோட நீ வெளியில போன, இன்னைக்கும் அவர் உன்னை பிக்கப் பண்ண வந்திருக்காரு. என்னடி நடக்குது, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. இப்பெல்லாம் எப்ப பிரச்சனை வரும், அதை எப்படி சமாளிக்கலாங்கிறதுலயே தான் அவங்க மைண்டு ஒர்க் ஆகுது போல. என்கிட்ட சொல்லாம உங்க அப்பா கிட்ட மட்டும் சொல்றியா, சொல்லு அப்படின்னு பாக்யா கேட்க, நான் டேடியோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றது உனக்கு பொறாமையா இருக்கா அப்படின்னு இனியா கேட்க, பொறாமெல்லாம் இல்லை இனியா, பயமா இருக்கு. இன்னைக்கு காலையில கூட உங்க அப்பா ஒரு மாதிரியா பேசினார் தெரியுமா அப்படின்னு பாக்யா சொல்ல, என்ன பேசினார்னு இனியா கேக்குறாங்க. உனக்கு இப்ப கல்யாணம் பண்ணி வச்சிருக்க கூடாதுன்னு சொல்றாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, இனியாவும் அதேதான்ற மாதிரி நினைச்சு தலையை குனிஞ்சிட்டு இருக்க, இனியா அப்படின்னு பாக்யா கூப்பிட சமாளிச்சுக்கிற இனியா, டேடி என்ன ரொம்ப மிஸ் பண்றாரு போல இருக்குமா, அதனால சொல்லியிருப்பாருன்னு பூசி முழுகுறாங்க. பாக்யா யோசனையா பாத்துக்கிட்டு இருக்க, சாப்பிட்டு முடிச்சு கை கழுவிட்டு கையை தொடச்சிக்கிட்டே வர்ற செல்வி, இனியா பாப்பா லேட்டா வந்த பர்த்டே வாழ்த்துக்கள்ங்கிறாங்க. அது என்ன ஆண்டி லேட்டா வந்த பர்த்டே அப்படின்னு இனியா கேட்க, நேத்து வந்த பர்த்டேக்கு இன்னைக்கு வாழ்த்து சொன்னா அப்படிதானே சொல்லணும் அப்படின்னு செல்வி கேட்க இனியா சிரிக்கிறாங்க. ஐயோ இவளோட முடியலடான்னு மைண்ட் வாய்ஸ்ல நினைக்கிற பாக்யா வேலையை பாக்குறாங்க. ஆன்ட்டி அது பிலேட்டட் ஹாப்பி பர்த்டேன்னு இனியா சொல்ல, அது என் வாயில அப்படித்தான் வரும் அப்படிங்கிற செல்வி பாக்யா கிட்ட, அக்கா கணக்கு பார்த்து முடிச்சிட்டியா, என்ன நிலவரம்னு கேக்குறாங்க. பெருசா லாபம்லாம் இல்ல, அதே நேரம் நஷ்டமும் இல்ல அப்படின்னு அதே டைலாக்க சொல்றாங்க. இன்னும் ஒரு மாசம் இப்படியே தாக்கு பிடிக்கலாம், அதுக்கு மேலன்னா கஷ்டம் அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா நீ புதுசா இதோ இந்த ஆஃபர்லாம் கொண்டு வந்தீல்ல, அதெல்லாம் வேலைக்கு ஆகலையான்னு கேக்குறாங்க இனியா. நீங்க வேற இனியா பாப்பா, பாட்டு பாடினா முப்பது பர்சன்ட் தள்ளுபடின்னு சொன்னோம்ல, வர்றவங்க போறவங்கெல்லாம் பாட்டுங்கிற பேர்ல என்னத்தையோ கத்திட்டு போறாங்க, எங்க காது போனதே மிச்சம். ஆனா அக்கா அவங்களுக்கு ஆஃபர் கொடுத்துச்சு, அப்புறம் எப்படி லாபம் வரும்னு கேக்குறாங்க செல்வி. ம் அப்படின்னு இனியா தலையாட்டிட்டு இருக்க அவங்க அவங்க மேல நம்பிக்கை வச்சு கூச்சப்படாம பாடுறாங்க. என்கரேஜ் பண்ணி தானே ஆகணும்னு பாக்யா கேட்க, அக்கா எப்ப பாரு அடுத்தவங்கள பத்தியே யோசிச்சுட்டு இரு, நம்மளை பத்தி எப்ப யோசிப்ப, நாம முன்னேற வேணாமான்னு செல்வி கேட்க, அதுக்கு தான் ஒரு சூப்பர் ஐடியாவோட ஆஃபீஸுக்கு ரெண்டு மணி நேரம் பெர்மிஷன் போட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு இனியா சொல்ல, என்ன ஐடியான்னு ஆர்வமா கேக்குறாங்க பாக்யா. இனி ஈவினிங் தானே ஆளுங்க ஹோட்டலுக்கு சாப்பிட வருவாங்க அப்படின்னு இனியா கேட்க, ஆமான்னு பாக்யா தலையாட்ட, அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஹோட்டலை பூட்டிட்டு என் கூட வாங்கங்கிறாங்க இனியா. எங்க அப்படின்னு புரியாம பாக்யா கேட்க செல்வியும் அதே மாதிரி பாக்குறாங்க.
திருவான்மியூர் பக்கத்துல ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல் இருக்கு, பாத்திருக்கியான்னு இனியா கேட்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கமானு யோசிக்கிறாங்க பாக்யா. ஏய் ஆமா, அங்க ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்குல்ல அப்படின்னு பாக்யா ஞாபகப்படுத்தி கேட்க, ஆ அதேதான் அப்படின்னு இனியா சொல்ல, ஆ அப்படின்னு ரெடி ஆகுறாங்க பாக்யா கேட்கறதுக்கு. அந்த ஹோட்டல்ல மொத்தம் ஆறு ரெஸ்டாரண்ட் இருக்கு. அதுல ஒரு ரெஸ்டாரண்ட்டை புதுசா கான்ட்ராக்டுக்கு விடுறாங்களாமா. ஒரு காம்படிஷன் வச்சு அதுல செலக்ட் ஆகுறவங்களுக்கு அந்த கான்ட்ராக்ட் அப்படின்னு இனியா சொல்ல, ஓ இப்படிலாம் வேற பண்றாங்களான்னு பாக்யா கேக்குறாங்க. ஆமாமா, அது அவங்களுக்கும் ஒரு ப்ரமோஷன் தானே. இப்போ நாம மூணு பேரும் அந்த ஹோட்டலுக்கு போறோம், காம்படிஷனுக்கு அப்ளை பண்றோம் அப்படின்னு இனியா சொல்ல, ஆ அப்படின்னு ஆச்சரியமா பாக்யா பாத்துட்டு இருக்க, மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு அலுப்பா பாத்துட்டு இருக்காங்க செல்வி. என்ன பண்ற நீ, உனக்கு டைம் பாஸ் ஆகலையா, இங்க வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அப்பாவியா பாக்யா கேட்க, கிண்டல்லாம் இல்லம்மா, நிஜமாதான் சொல்றேங்கிறாங்க இனியா. இனியா பாப்பா, பெரிய பெரிய ஹோட்டல் எல்லாம் செப்பு தானே சமைப்பாங்க அப்படின்னு செல்வி கேட்க, ஏன் எங்கம்மா செஃப் இல்லையா, நீங்க தான் செஃப் இல்லையா அப்படின்னு இனியா கேட்க, ஆ அப்படின்னு பெருமையா தலையாடுறாங்க செல்வி. இந்த ஹோட்டலை டெவலப் பண்றதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா குடு. புதுசா ஒரு இடத்துக்கு போய் பிசினஸ் டெவலப் பண்றதெல்லாம் இப்போதைக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆமா இனியா பாப்பா, ராதிகா ஆபீஸ்ல நடந்த மாதிரி பொட்டிய கட்டிட்டு போன்னு எங்களை சொல்லிட்டா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு செல்வியும் சொல்ல, ஆமான்னு தலையாட்டுறாங்க பாக்யா. அதெல்லாம் அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, ப்ராப்பரா அக்ரிமெண்ட் போட்டு தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு இனியா சொல்ல, அகலக்கால்லாம் வைக்க வேண்டாம் இனியா அப்படின்னு பாக்யா சொல்ல, நீ என்னம்மா பாட்டி மாதிரி பேசிட்டு இருக்கிற, சும்மா வாமா என் கூட அப்படின்னு இனியா சொல்ல, வழக்கமா ஏதாவது போட்டியெல்லாம் இருந்தா நானே கலந்துக்குவேன் தானே, ஆனா இப்போ இதெல்லாம் வேண்டான்னு எனக்கு தோணுது அப்படின்னு பாக்யா சொல்ல, உனக்கு வயசாயிடுச்சு, உங்ககிட்ட பழைய ஸ்பீடு இல்லை அதான் அப்படின்னு இனியா சொல்ல, உடனே சுறுசுறுங்குது பாக்யாவுக்கு. ஏய் அப்படிலாம் இல்லடிங்க, நீ எதுவும் சொல்ல வேண்டாம், பேசாம என் கூட வா, உன் ரெசியூம் எல்லாம் பிரிண்ட் அவுட் எடுக்கணும், எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாங்கிறாங்க இனியா. ஏய் நான் சொல்றதை கேளுன்னு பாக்யா சொல்ல, நீ எதுவும் சொல்லக்கூடாது, பேசாம என் கூட வா, சாவி எங்க இருக்கு செல்வி ஆண்டி அப்படின்னு இனியா கேட்க, எழுந்து சாவி எடுக்கிறாங்க இனியா. ஏய் நீ வேற ஏண்டி, வேண்டாம் இனியான்னு பாக்யா எழுந்திருக்காம சொல்லிட்டு இருக்க. அம்மா நான் சொல்றதை கேட்க மாட்டேன், கமான் கமான் அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஏய் சொன்னா கேட்க மாட்டேங்கிற, இப்ப சிச்சுவேஷன் சரியில்லடி, சொன்னா கேளுன்னு பாக்யாவும் பிடிவாதமா உட்கார்ந்துருக்காங்க. இதை விட மோசமான சுச்சுவேஷன் எல்லாம் புதுசு புதுசா ட்ரை பண்ணவங்க தானே நீ, கிளம்பு, எழுந்திரி, கிளம்பு, போன் எடுத்துட்டு வா, வாங்க ஆண்டி போலான்னு அம்மாவோட கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டே வர்றாங்க இனியா. ஏய் நான் சொல்றது கேளு அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, பேசாம வா அப்படின்னு இனியா இழுத்துட்டு போக, எப்பவும் சொல்ற டைலாக்கு ஐயோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாக்யா வர பின்னாடியே வர்ற செல்வியும் வெளியே வந்துட ஷட்டரை போடுறாங்க இனியா. மூணு பேரும் அந்த ஸ்டார் ஹோட்டலுக்குள்ள வர பாக்யா அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இங்கேயும் அங்கேயும் பாக்குற செல்வி, ஏன் இனியா பாப்பா மொத்த ஹோட்டலும் சேர்ந்து ஒரு பத்து மாடி இருக்காதுன்னு கேக்குறாங்க. ம் அப்படின்னு இனியா சொல்லிட்டு இருக்க, இம்புட்டு பெரிய ஹோட்டலையா அக்காவும் நானும் சேர்ந்து பாத்துக்கணும் அப்படின்னு செல்வி கேட்க, மொத்த ஹோட்டலையும் ஒன்னும் பாத்துக்க வேண்டாம், இங்க இருக்க ரெஸ்டாரண்ட்டை பாத்துக்கிட்டா போதும் அப்படின்னு இனியா சொல்ல, ஆ அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க செல்வி. அப்போ முன்னாடி நின்ன ஒருத்தர் போயிட, எக்ஸ்கியூஸ் மீ இனியா பக்கத்துல வர, hello ma'am, how can I help யூன்னு அந்த கேர்ள் கேக்குறாங்க. ரெஸ்டாரண்ட் கான்ட்ராக்டுக்கு காம்படிஷன் நடக்குது இல்ல, அதுக்கு அப்ளை பண்ணதான் வந்திருக்கோங்கிறாங்க இனியா. ஓ அப்படின்னு அந்த கேர்ள் சொல்ல, இவங்க என் அம்மா பேரு பாக்யலட்சுமி, இவங்க தான் காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க அப்படின்னு இனியா சொல்ல, இவங்க பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்களா? அந்த பொண்ணு மைண்ட் வாய்ஸ்ல சொல்லிக்கிட்டே அவங்கள பார்க்க, என்ன இப்படி பாக்குறாங்கிற மாதிரி இனியாவும் பாக்யாவும் பாக்குறாங்க. ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க கூப்பிடுறோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, பாக்யாவும் இனியாவும் சரின்ற மாதிரி தலையாட்டுறாங்க. வா அப்படின்னு பாக்யா வந்து உட்கார, இனியாவும் செல்வியும் கூட வந்து உட்கார்றாங்க. ரிசப்ஷன்ல இருக்க பொண்ணு அப்பப்ப ஏதோ எழுதுறதும் இவங்கள ஒரு மாதிரியா பாக்குறதுமா இருக்க, அந்த பொண்ணு பார்வையே சரியில்லை. ஏன் இனியா பாப்பா அப்படின்னு செல்வி கேட்க, இனியாவும் அந்த பொண்ணை பாக்குறாங்க. அந்த பொண்ணு இவங்களை அப்பப்போ ஒரு மாதிரியா தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பாக்குறத பத்தி நாம ஏன் ஆண்டி கவலைப்படணும்னு இனியா சொல்லிட்டு இருக்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும், அதை நாம ஃபில் பண்ணி கொடுக்கணும், காம்படிஷனுக்கு கூப்பிடுவாங்க, நாம போய் கலந்துக்கணும், அவ்வளவுதானே அப்படின்னு பாக்யா கேட்க, தெரியலையேமாங்கிறாங்க இனியா. நீ உன்னோட ஃபைலை மட்டும் கொடு அப்படின்னு இனியா கேட்க, எதுக்குன்னு பாக்யா கேக்குறாங்க. கொடு அப்படின்னு வாங்குற இனியா அப்படியே புரட்டிக்கிட்டு, உன்னோட அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் இதுல மென்ஷன் பண்ணிருக்கோமா இல்ல ஏதாவது மிஸ் பண்ணிருக்கோமான்னு பாக்குறேன் அப்படிங்கிற இனியா ஒரு பேஜை புரட்டிட்டு, ஆ இதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அடுத்தடுத்த பேஜஸை திருப்பி பார்த்துட்டு, ம் எல்லாம் கரெக்டா இருக்குன்னு தலையாட்டுறாங்க. ம் அப்படின்னு பாக்யாவும் தலையாட்ட, எக்ஸ்கியூஸ் மீ மேம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க ரிசப்ஷன் பொண்ணு. நேரா போய் லெஃப்ட் திரும்பினீங்கன்னா ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்கும், அங்க போய் வெயிட் பண்ணுங்க, சார் வருவாரு, அடுத்து என்ன ப்ராசஸ்னு அவரு சொல்லுவாருன்னு அந்த பொண்ணு சொல்ல, ம் தேங்க்யூங்கிறாங்க இனியா. வாங்க அப்படின்னு இனியா கூப்பிட ரெண்டு பேரும் கூட நடக்கிறாங்க. இனியா பாப்பா சாருன்னா எந்த சாரு அப்படின்னு செல்வி கேட்க, தெரியலையே, மேனேஜர் மாதிரி யாராவது இருப்பாங்கங்கிறாங்க இனியா. ஓ அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்க, இன்டர்வியூ மாதிரி ஏதாவது இருக்குமான்னு கொஞ்சம் கலக்கமா கேக்குறாங்க பாக்யா. நானும் உன் கூட தானேமா இருக்கேன், எனக்கு மட்டும் எப்படி தெரியும், வாங்க போய் பாப்போன்னு இனியா நடக்க ரெண்டு பேரும் கூட நடக்கிறாங்க. மூணு பேரும் ஒரு சின்ன ஹால்ல உட்கார்ந்து ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துட்டு இருக்க, இந்த இடத்த பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு, பேசாம எந்திரிச்சு போயிடலாமான்னு செல்வி கேட்க, நீங்க பதட்டப்படுறதும் இல்லாம அம்மாவையும் பதட்டப்பட வைக்காதீங்க ஆண்டி, கூலா இருங்கங்கிறாங்க இனியா. அப்போ அங்க ஒருத்தர் வர எல்லாரும் எழுந்து நின்று குட் மார்னிங்னு சொல்றாங்க. குட் மார்னிங் உட்காருங்கிறாரு. மூணு பேத்தையும் எடை போடுற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு சொல்லுங்கன்னு கேட்க, ரெஸ்டாரண்ட்டை கான்ட்ராக்ட் எடுக்கிற காம்படிஷனுக்கு அப்ளை பண்ணலான்னு வந்திருக்கோங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, ரெஸ்டாரண்ட்னா இந்த ஹோட்டல்ல இருக்க ரெஸ்டாரண்ட் தெரியும்ல அப்படின்னு ஒரு மாதிரியா கேக்குறாரு அவரு. ஆ தெரியும்னு பாக்யா சொல்ல, இது ஸ்டார் ஹோட்டல் அது தெரியுமில்லன்னு அவரு கேட்க, ம் தெரியுங்க சாருங்கிறாங்க பாக்யா. ஒரு நக்கலான வெளிப்பாடு கொடுத்துட்டு, வேர்ல்டு முழுக்க இருக்க நிறைய கண்ட்ரில இருந்து வர்ற ஆளுங்க தங்குற ஹோட்டல் இது. எங்க ரெஸ்டாரண்ட்ல இந்தியன் ஃபுட்டு மட்டும் இல்ல, இன்டர்நேஷ்னல் ஃபுட்டும் சர்வ் பண்றோம். ஸோ அதுலெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒருத்தரால தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை ரன் பண்ண முடியும். வெறுமனே வீட்டில் சமைக்கிற எக்ஸ்பீரியன்ஸை வச்சுக்கிட்டு இங்க ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு அவர் ரொம்பவே மட்டமா இவங்களை பார்த்து சொல்லிட்டு இருக்க, எனக்குமே இன்டர்நேஷ்னல் குக்கிங்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க சாருங்கிறாங்க Bhagya. Italian, Mexican, Chinese, Japanese எல்லாமே நான் சமைப்பேன். நானும் ரெஸ்டாரண்ட்டை ரன் பண்ணிக்கிட்டே அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, எப்படி ஆன்லைன்ல வீடியோ பார்த்து வீட்டில் இருக்கவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறத சொல்றீங்களா அப்படின்னு அவரு சரியா கேட்டுடுறாரு. ஆ இல்லைங்க சார்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, நிறைய இன்டர்நேஷ்னல் செஃப்ஸ் இந்த காம்படிஷன்ல கலந்துக்குவாங்க, அவங்களோட போட்டி போடுறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, எதுக்குடா இங்க வந்தோன்ற வெளிப்பாடோட செல்வி நின்னுட்டு இருக்காங்க. ஒரு செகண்ட் தன்னை நிதானப்படுத்திக்கிட்டு என்னால முடியும் சார்ங்கிறாங்க பாக்யா. உங்களுக்கு காம்படிஷனோட சீரியஸ்னஸ் புரியலன்னு நினைக்கிறேன். பொங்கல் தீபாவளிக்கு ஸ்ட்ரீட்ல இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து நடத்துற சமையல் போட்டி கிடையாது இது அப்படின்னு அவர் சொல்ல, என்னால அந்த சமையல் போட்டியிலையும் கலந்துக்க முடியும், இந்த மாதிரியான சமையல் போட்டியிலையும் என்னால கலந்துக்க முடியும் சார். இது என்னோட ரெஸ்யூம் சார், நீங்க இதை பார்த்தீங்கன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு உங்களுக்கு புரியும் அப்படின்னு பாக்யா அந்த ஃபைலை நீட்ட, உங்களோட டீடைல்ஸ் எல்லாம் ரிசப்ஷன்ல கொடுத்துட்டு போங்க, பார்க்கலான்னு அதை கையில கூட வாங்காம சொல்றாரு அவரு. பார்க்கலான்னா புரியலன்னு பாக்யா சொல்ல, நீங்க உங்க டீடைல்ஸை கொடுங்க, ஒருவேளை நீங்க இந்த காம்படிஷனுக்கு எலிஜிபிள்னா நாங்க கால் பண்றோம் அப்படின்னு அவரு சொல்ல, பாக்யா ஒரு மாதிரியான பார்வையோட இனியாவை திரும்பி பாக்குறாங்க. சார் எப்ப கால் பண்ணுவீங்கன்னு இனியா கேட்க, எப்ப நாங்க டெசிஷன் எடுக்கிறோமோ அப்ப கால் பண்ணுவோங்கிறாரு அவரு. என்ன இவரு எதுவும் புடி கொடுக்காம பேசுறாருன்னு பாக்யாவும் இனியாவும் யோசிக்க, இப்ப நீங்க கிளம்பலாங்கிறாரு. Thank you சார்னு மூணு பேரும் கிளம்பிட ரொம்ப கேவலமா ஒரு பார்வை பாக்குறாரு அவரு. அவங்க ரெஸ்டாரண்ட்ல செல்வி எதையோ கட் பண்ணிக்கிட்டு இருக்க, பாக்யா உட்காந்து கணக்கை எழுதிக்கிட்டே இருக்க, இனியா காஃபியை குடிச்சிட்டு, அம்மா இந்த காஃபிக்கே ஜனங்க கியூல நிக்கணுமேம்மா, ஏன் நிக்கலன்னு தான் தெரியல அப்படின்னு இனியா சொல்லிட்டு காஃபியை குடிக்க உதட்ட பிதுக்கிட்டு உட்காந்து கணக்கு எழுதிட்டு இருக்காங்க பாக்யா. ஏன்க்கா நாம போயிட்டு வந்த ஹோட்டலை பத்தி நீ என்ன நினைக்கிறேன்னு செல்வி கேட்க, நீ இப்படி கேக்குறேன்னாலே எதையோ நினைக்கிறேன்னு தான் அர்த்தம், சொல்லு நீ என்ன நினைக்கிறேன்னு பால அவங்க கோர்ட்டுக்கே திருப்பி விடுறாங்க பாக்யா. அந்த ரெஸ்டாரண்ட் நமக்கு வேணாம்கான்னு செல்வி சொல்ல, ஏன் ஆண்டி அப்படின்னு பதட்டமா இனியா கேட்க, ஆமா அது ஆறாவது மாடியில இருக்கு, தினம் ஐம்பது தடவை ஏறி இறங்க முடியாது, நம்மளாலெல்லாம் முடியாதுங்கிறாங்க செல்வி. ஐயோ அப்படின்னு பாக்யா பார்த்துட்டு இருக்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையா, அங்க லிஃப்ட் இருக்கேங்கிறாங்க இனியா. ஒருவேளை அந்த லிஃப்ட் வேலை செய்யலைன்னா, கரண்ட் ஏதாவது போயிருச்சுன்னா, நாம லிஃப்ட்டுக்குள்ள இருக்கும்போது ரிப்பேர் ஆயிருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு செல்வி சொல்லிக்கிட்டே போக, இனியா ஒரு சிரிப்போட அவங்க அம்மாவை பார்க்க, அவங்களும் சிரிச்சுட்டு, இருந்தாலும் உனக்கு அபார நம்பிக்கை இல்லை, அவங்க காம்படிஷனுக்கு நம்மளை கூப்பிடுவாங்களா இல்லையானே தெரியல, நீ ஏதோ காம்படிஷன்ல ஜெயிச்ச மாதிரியும் அவங்க நமக்கு ரெஸ்டாரண்ட்டை கொடுத்த மாதிரியும் லிஃப்ட் தான் பிரச்சனைங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க. நீ இப்படி கிடையவே கிடையாதேம்மா அப்படின்னு இனியா சொல்ல, எப்படி கிடையாது அப்படின்னு பாக்யா திருப்பி கேட்க, எப்பவுமே ஒரு கான்பிடென்ட்டோட பேசுவ, இந்த விஷயத்துல மட்டும் என்ன நம்பிக்கையே இல்லாம பேசுற அப்படின்னு இனியா கேட்க, நமக்கு நடக்கவே நடக்காதுன்னு தெரியிற ஒரு விஷயத்துல எப்படி நம்பிக்கை வைக்க சொல்ற அப்படின்னு பாக்யா கேட்க, எல்லாம் நடக்குமா அப்படின்னு இனியா சொல்ல, அடேங்கப்பா இவ எப்படி இவ்வளவு கான்பிடென்ட்டா பேசுறான்னு பாத்துட்டு இருக்காங்க பாக்யா. நாளைய ப்ரோமோல பாக்யா ஒரு இடத்துல நின்னுட்டு இருக்க, அங்க போலீஸ் கொஞ்சம் பசங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அவங்கவுங்க முகத்தை மறைச்சிட்டு போயிட்டு இருக்க பாக்யாவும் அவங்கள பாத்துட்டு இருக்க போலீஸ்காரங்க அவங்க முகத்தை நிமித்திட்டு இருக்காங்க. போலீஸ்க்காக இந்த பக்கம் திரும்புற ஒரு முகத்தை பார்த்து பாக்யா அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. அது நிதிஷ் தான். போலீஸ் மத்தவங்கன்னு இழுத்துட்டு போயிட்டு இருக்க, சார் சார் நிதிஷ் நிதிஷ் என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு ஜீப்ல ஏத்துன நிதிஷ் கிட்ட வந்து பாக்யா கேட்டுட்டு இருக்க. அவரு சுயநினைவே இல்லாம மூக்க தொடச்சிட்டு நின்னுட்டு இருக்காரு. என்னம்மா உங்களுக்கு தெரிஞ்ச பையனாமா இவரு அப்படின்னு கேட்டுட்டு போலீஸ் போயிட்டு இருக்க, சார் சார் அப்படின்னு கூப்பிடுற பாக்யா ஐயோன்னு தலையில கைய வச்சுட்டு நிக்கிறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.